V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் ஒரு போலீஸ் ஒருத்தர் ரிமாண்டாக இருக்கிறார்ப்பா. சென்னை ஆவடி கிரைம் போலீஸ் ஹரிதாஸ், வயது முப்பது, ரெண்டாயிரத்தி பதினேழு பேட்ச்சு. அவர் வந்து கடந்த ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆவடி ஏடபிள்யூபிஎஸ் கிரைம் நம்பரில் பதினாலு ஆப்ளிக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு உமன் ஹராஸ்மெண்ட் கேஸில் இப்போ ரிமாண்ட் ஆகி உள்ளே போயிட்டார். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அது குறித்த கொஞ்சம் பின்னணி பார்ப்போம். இந்த போலீஸ் வந்து அங்கே ஆவடி எஸ்எம் நகர், இப்போ அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது பாருங்கள், சத்தியமூர்த்தி நகரில் இப்போ புதுசாக கட்டினது பத்து மாடி கட்டடம், அதில் குடியிருக்கிறாரு. எட்டாவது மாடி, டோர் நம்பர் பதினொன்று ஆப்ளிக் முப்பத்தி மூணு, அதில் குடியிருக்கிறாரு. அந்த பகுதி உங்களுக்கு தெரியும். டூ பிஹெச்கே பத்தாயிரம் ரூபா வாடகை கொடுத்தாலும் கிடைக்காத அளவுக்கான வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய குவார்ட்டர்ஸு. முப்பது வயது தானே, மனைவி, ஒரு சின்ன குழந்தை ஒன்று இருக்குது. இவருடைய நேட்டிவ் ஆஃப் திருப்பத்தூர் மாவட்டம், அங்கே ஏஆர்எம்டியில் இருந்திருக்கிறாரு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஷன், இப்போ லோக்கலுக்கு வந்திருக்கிறார். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ரெண்டு வயது பெண்ணு, அவங்க வந்து தன்னுடைய இருசக்கர வாகனம் காணா போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதன் பேரில் வந்து ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க அந்த ஆவடி கிரைம்லேருந்து. சரி, மிஸ்ஸிங் போட்டு ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இப்போ பத்து நாளில் அந்த வண்டி ட்ரேஸ் அவுட் ஆயிடுச்சு போல், வண்டி கிடச்சிருக்கு. இது வந்து அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி காலையில் அந்த பெண்ணை கூப்பிட்டு சொல்கிறாரு, அந்த மாதிரி வண்டி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்கள் பெரும் முயற்சி எடுத்தோம், எங்களுக்கு வந்து அந்த வண்டிக்கான அந்த செலவு கொடுங்க, பதினஞ்சாயிரம் ரூபா ஏதோ பேசியிருக்கிறாரு. வந்து அப்புறம் மறுபடி அவங்க அதே பாவம் அந்த வண்டியே பதினஞ்சாயிரம் பெறாதுன்றாங்க அந்த அம்மா, நான் கம்ப்ளைண்ட் லேடி. அதனால் என்ன சார் அவ்வளோ கேட்குறீங்கன்னொன்னா அப்புறம் ஏதோ ஐயாயிரம் கேட்டிருக்கேன். அப்புறம் ஏதோ ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாங்கல்ல, ஏதோ வாங்கி என்னத்தையும் தொலைஞ்சு போன்ட்டு கூட விட்டு தொலைஞ்சிருக்கணும்ல. நீ பணம் கேட்டதே மகா தப்பு. ஆனால் அதுவும் யார்கிட்ட கேட்குறான், ஒரு பாவப்பட்ட ஆள்கிட்ட, பரிதாபப்பட்ட ஆள்கிட்ட, வண்டி தொலைஞ்ச ஒரு லேடிக்கிட்ட அவங்க நிலை என்னன்றது தெரியணும். ஆனால் ரெண்டாயிரம் ரூபாயும் கூட கொடுத்துட்டாங்க. பொதுவாக அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை பொதுவாக இது மாதிரியான இதெல்லாம் எஸ்ஹெச்ஓட்ட தானே டைரெக்டாக அணுகணும். ஆனால் அந்த நிலையை அதிகாரிகிட்ட தான் நீங்கள் பேச்சுவார்த்தையை வச்சுக்கணும். போலீஸே இவன் வந்து வெளியில இருந்துன்னு சொல்லுவேன், நான் இந்த ஐயாவுக்கு எல்லாமேன்னு. நீ ஐயாவுக்கு எல்லாமாவே இருந்துக்க, ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி பொதுவாக நீங்கள் வந்து நிலைய அதிகாரி அவங்ககிட்ட பேசுங்க. அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுடைய ரைட்டுகிட்ட பேசுங்க. அப்புறம் சும்மா இந்த போலீஸ்கிட்ட அடிக்கடி பேசுகிறது, இங்கே வாங்கன்றது அங்கே வாங்குறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஜென்ரலாக சொல்கிறேன். ஆனால் இந்த மேட்ருக்கு வருவான். அப்புறம் ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டாப்லையா சரின்ட்டு அந்த பெண்ணிட்ட வண்டியை கொடுக்கணும்.
அதுக்குள்ளே என்ன சொல்கிறாப்புல, நான் ஒரு லாட்ஜுக்கு கூப்பிட்றேன், ஆனால் நான் லாட்ஜில் ரூம் போட்டிருக்கேன், அங்கே வந்து பார்த்துட்டு போ. இப்போ எப்படி இருக்கும், எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கும், எதுக்குடா வரேன்னு, இல்லை நீ லாட்ஜுக்கு கூப்பிட்டா வருவாங்கன்னு சொல்லி என்னடா உன் மண்டையில் அறிவு. அப்போ இந்த அம்மா வந்து அவங்க சகோதரர்கிட்ட சொல்லியிருக்கு, அதே திருமணம் ஆன லேடி தான், மே மேரிடு லேடி. அவங்க சகோதரர் மற்ற அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து இவனை ட்ரேசர் பண்ணி கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னோடனே, சரி லாட்ஜுக்கு எந்த லாட்ஜுக்கு வரணும் அப்படின்னோடனே அங்கேயே ஆவடி அந்த நியூ மிலிட்ரி ரோடு, அதில் வந்து ஹோட்டம் ஹோட்டல் பிரீத்தம் கார்டன், அந்த லாட்ஜுக்கு வர சொல்லியிருக்கேன். அந்த லாட்ஜை பார்த்தேன், அது பெரிய லாட்ஜு, ஆனால் நல்லாவே தெரியும், பெரிய லாட்ஜு அது. பாரு, ஸ்விம்மிங் பூலு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு அந்த ஸ்டார் ஹோட்டல் அந்தஸ்தில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியது, அந்த அளவுக்கான லாட்ஜு அது. அதில் இவனுக்கு எப்பறம் ரூம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரூமும் இல்லைன்ட்டார் மேனேஜரு, ரூமும் இல்லை, ஆனால் கொடுக்கல. கேட்டிருக்காப்புல சிங்கிளாக வேணும் அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரம் ரூபா வாங்கினாப்புல இல்லை, அதை போய் ஆயிரத்தி ஐநூறுரூவாயை கொடுத்து கேட்குறேன், ஆயிரத்தி ஐநூறுரூவாயை வச்சுக்கோங்க எனக்கு ரூம் போடுங்க அப்படின்னு சொல்லி. அவர் இந்த ஆதார் கார்டு கேட்டிருக்காரு இவன்ட்ட, நான் லோக்கல் போலீஸ் அப்படின்ட்டு இருக்காப்புல. அதெல்லாம் முடியவே முடியாது, ரூம் தரலைன்ட்டாப்புல. அதுக்கடுத்து அதுக்குள்ளேயே கொஞ்ச நேரத்தில் பின்னாடி இந்த கம்ப்ளைண்ட் லேடி அலாங் வித் அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸு வந்துடுறாங்க. இங்கே வந்தோன்னா லாட்ஜ்லேயே வந்து ஒரு கலைபுரம் ஆகுது, எதுக்குடா இங்கே வர சொன்னேன்னு சொல்லி பயங்கரமான சத்தம் அந்த இது எல்லாம் நடக்குது. அப்போ லாட்ஜில் இருந்து ஹண்ட்ரட் கால் போயிடுது. ஆனால் போனோன்னா வந்து அந்த லோக்கல் பெட்ரோல் வந்து உடனடியாக எஸ்ஐ அண்ட் அதர்ஸ் வந்து இவனை வந்து சரி அப்படின்னு கையோட பிடிச்சி நேர நிலையத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. இவங்களையும் பின்னாடி வர வச்சிடுறாங்க. அங்கே வந்து விசாரிச்சோம்னாத்தே அந்த கதை பூரா வருது. ஆனால் மொத்தத்துக்கு வண்டி காணா போனது, இவன் பதினஞ்சாயிரம் கேட்டது, ஐயாயிரம் வந்து திரும்ப கேட்டது, ரெண்டாயிரம் கொடுத்தது. அங்கேயும் வந்து ஃபோனில் இந்த அம்மா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஆனால் இல்லை, நீ லாட்ஜுக்கு வந்துட்டு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிரு, அதுக்கு தான் வந்துச்சு இப்போ முத்தம் கொடுக்குறதுக்கு. இப்போ வா வாங்கினியா, இப்போ ஏடபிள்யூபிஎஸ் கிரை நம்பரில் இப்போ உள்ளே போயிட்டேன். அது போக இப்போ என்னென்னா இப்போ ரிமாண்டு போயிட்டாப்புல. ஆனால் இன்னி திரும்பியில் சார்ஜ் கொடுப்பேன் கொடுப்பாங்க கட்டாயம். சார்ஜு ப்ரூவ்டு மினிட்டு, இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது, ப்ரூவ்டு மினிட்டு. இதில் டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. ஆனால் இவனுக்கெல்லாம் எந்த தயவு தாட்சணியமும் பார்க்காதீங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. எங்கள் இந்த ஆள் வேலை பார்க்கக்கூடிய இந்த ஆவடி கிரைம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஆவடி கமிஷனரேட் ஆஃபீஸுக்கும் ஒரு கிலோமீட்டர் தாங்க, ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அவர் கமிஷனர் திரு சங்கர் ஐபிஎஸ், அவர் குறித்து ஒரு பயமோ ஒரு மரியாதையோ இருந்தால் இதை செஞ்சிருப்பானா? அப்போ அவர் இதை அப்படி எடுத்துக்கணும். ஆனால் என் குறித்து உனக்கு பயம் இல்லை, என் குறித்து என் மீதான மரியாதை இல்லை, இமீடியட்டாக நீ டிஸ்மிஸ் தாண்டா அப்படின்னு சொல்லி கமிஷனர் அந்த அளவுக்கு அவர் தனக்கே விடுக்கப்பட்ட சவாலாக எடுத்துக்கணும். ஒரு கிலோமீட்டர் ஆஃபீஸில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அதனால் பார்த்துக்குங்க. ஏன்னா இவன் இப்போ வந்ததுக்கு பிறகு இந்த இவனுடைய இளம் மனைவி அந்த ஒரு ரெண்டு வயது மயன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் நெடுஞ்சாங்கடையா அப்படியே காலில் விழுவேன். ஆனால் சில அதிகாரிகளை வந்து சென்டிமெண்ட்டாக டச் பண்ணுவாங்க.
அது எந்த தயவு தாட்சணியம் பார்க்காதீங்க, எந்த பாரபட்சமும் காட்டாதீங்க. ஏன்னா எல்லா கிரிமினலுக்கும் இருக்கான்ல. இப்போ நம்ம அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறேன், கிரிமினலுக்கு குடும்பம் இல்லையா? அப்புறம் அது மட்டும் எப்படி உச்சபட்ச தண்டனையை வாங்கி கொடுக்கறதுக்கு முய முடிந்தவரை போராடுறான். எப்படி அவங்க குடும்பம்லாம் இல்லையா? குடும்பம் இருக்கும். அவன் ரவுடி எலிமெண்ட்டாக இருக்கட்டும், கஞ்சா செல்லராக இருக்கட்டும், அது வந்து தெப்ட் கேஸ் அக்யூஸ்டாக இருக்கட்டும், மர்டர் கேஸ் அக்யூஸ்டாக இருக்கட்டும், what ever maybe என்னவாகவும் இருந்தாலும் குடும்பம் இருக்கும். அப்போ அதெல்லாம் வந்து குடும்பத்துக்காகன்னு சொல்லி அனுமதிக்க முடியுமா? அதனுடைய அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு போலீஸ் ப்ராசிக்யூஷன் சைடு முயற்சி எடுக்கிறோம்ல, அதே தான். இதில் என்ன அதிகபட்ச தண்டனை? இவன் வந்து அந்த three B charge proved dismissed from service. அப்போ தாங்க தெரியும் இவனுடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியே ஏதாச்சும் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேடியா இந்த அம்மா இருக்காது, கட்டாயம் இருக்காது. அப்படிலாம் வந்து கூப்பிட முடியாது. இவனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு, ஆனால் அந்த வண்டி காணா போனது, அந்த பேசுகிற அந்த ஆடியோ ஒரு ஒரு நிமிடம் ஆடியோ கொஞ்சம் கேளுங்க.
ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எதனா சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டியா? இல்ல சார் பரவாயில்ல, இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க சார்ன்னதுக்கு, இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேல எனக்கு ஆசை வந்துடுச்சு. ஆசையா இருக்கு. நம் நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்றேன் சார். வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதுக்காக தான் வந்திருக்கேன் நானு. ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எழுதிட்டு இருக்கும்போதெல்லாம், நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லல, பதில் சொல்லல, பதில் சொல்லலன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது, ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும்போது, வண்டி நிறுத்திட்டு, "ஏ இப்ப என்ன சொல்ற? எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு. போலாமா? ஏன் இவ்ளோ தயங்குற? பயப்படாத." நான் எவ்ளோ சொல்றேன் சார், எனக்கு இந்த மாரி பழக்கம் இல்ல சார். எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேசன்றேன். ஏன் பயப்படுற? வீட்ல யாருனா இருக்காங்களா? யாருமே இல்லல்ல. நைட்டு வரட்டா நானு? நைட்டு வரட்டா இல்ல இங்க ரூம் இருக்கு அங்க போலாமா? அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்ல சார். சரி எதுவுமே வேண்டாம். இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு. நான் ஒரு இடத்துக்கு வரேன். ஒரே ஒரு முத்தம் மட்டும் குடுத்துட்டு போயிடு நீ. அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ ஃபோன் பண்ணு நம்ம பேசலாம். அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணுன்னாரு. சரி இதுக்கு மேல வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு, எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான். ஆனா யாருன்னு தெரியாத மாரி இருந்தான். அங்க வர வச்சு சொ நான் அது ஓகேவே பண்ணல. இருந்தாலுமே அவரு ஃபோன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு. ஃபோன் பண்ணி நான் இந்த மாரி ரூம் புக் பண்ணிட்டேன் நானு. இங்க தான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நானும் அவருக்கு ஏத்த மாரி பேசி வந்துட்டேன். எல்லாமே புடிச்சுட்டாங்க. அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் புடிச்சு, இப்போ கம்ப்ளைண்ட் குடுக்கறதுக்கு போயிட்டுருக்கோம் நாங்க.
எ எவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்கான் பாருங்க. ஆனால் அதனால் எந்த இது மாதிரியான அந்த காவல் நிலையம் மூலமாக, காவலர்கள் மூலமாக ஏதேனும் வந்து ஒரு அநாகரிகமான செயலுக்கு ஆளாக்கப்படுறீங்கன்னா கொஞ்சம் கூட தயவுதாட்சணியம் பார்க்க வேணாம். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக ரெக்கார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிறது இந்த மரமண்டையாங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எதுவும் தெரியாது. இப்படிலாம் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுவீங்க, அது நமக்கு எதிராக திரும்பும். அனுப்பி பிடிக்கும்போதே நல்ல போதையில் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் பார்ப்பான், அவன் வந்து உரிய நடவடிக்கை கமிஷனர் மூலமாக வரும்னு எதிர்பார்ப்போம். உரிய நடவடிக்கை மீன்ஸ் டிஸ்மிஸ் தான் செய்யப்படணும். வேறு அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.